ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் அகாடமி நம்ம இந்த இருபது நிமிட வீடியோக்கள் அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வரலாறு ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு டாபிக் பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிந்து சமய நாகரிகம் ரொம்ப முக்கியமான டாபிக் ரெண்டாவது வேதாள நாகரிகம் அடுத்து சமணம் பூத்தம் ஓகே இது ரெண்டு மூணு டாபிக் பார்க்க போறோம் இருபது நிமிடங்களில் வேகமாகவும் நம்ம ஆங்கிலத்திலேயே நம்ம பார்க்க போறோம் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எழுதிக்கோங்க நம்ம விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை நான் எழுதி போட்டுக்கோம் ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் சிந்து வெளி நாகரிகம் அதாவது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்லுவாங்க இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் இந்தியாவோட இந்திய நாகரிகத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவை தோன்றிய முதல் நாகரிகம் சொல்றாங்க இந்தியாவின் முதல் நகர நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க ஓகே இது கிராம நாகரிகம் கிடையாது நகர நாகரிகம் சரி இது எந்த வருஷம் சார் இந்த நாகரிகம் இருந்தது அப்படின்னு நாகரிகம்னாலே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிராம மக்கள் இதெல்லாம் ஒன்னா ரொம்ப செழிப்பான காலத்துல வாழ்ந்திருக்காங்க அப்ப எந்த வருஷம் சார் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிமு மூ சொன்னாலும் ஓகே அல்லது பொது ஆண்டுக்கு முன்பு அப்படின்னு சொன்னாலும் ஓகே அதாவது இங்கிலீஷ்ல பிஃபோர் காமன் எரா அப்படின்னு சொன்னாலும் ஓகே எப்ப இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறு வரைக்கும்

இந்த சிந்து நதிக்கு நிறைய கிளை நதிகள் இருக்கும் இந்த கிளை நதிகளையும் பாயக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு சில ஊர்கள் தான் பாத்துட்டீங்க இந்த சிந்து வெளிநாடுகள் அப்படின்னு சொல்றாங்க அப்ப எந்த ஊர்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு பெரிய நகரங்கள் இருந்தது ஆறு பெரிய நகரங்கள் என்ன நகரங்கள் தான் இப்ப பாக்க போறோம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் நகரம் அப்படின்னு சொல்றாங்க இதுதான் வந்து முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரமும் கூட என்ன நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரப்பா ஓகேங்களா இந்த ஹரப்பா நகரம் தான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் இதுதான் வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு முக்கிய முக்கியமான நகரம் இது எந்த நதிக்கரையோட இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவி நதிக்கரையோட இருக்குது ஓகேங்களா அடுத்து அடுத்து ரெண்டாவது என்ன ஒரு முக்கியமான நடிக்கிறீங்கன்னா ஒரு சினிமா பாடலே இந்த வந்து இந்த ஊர் பெரிய இந்த ஊர் பேர் வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க மோகன் ஜான் தாரு அப்படின்னு சொல்லுவாங்க மோகன்

ஓகே ராஜஸ்தானில் காலி இது வந்து ராஜஸ்தான் ஓகே இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சின்ன சின்ன நகரங்கள் எவ்வளவோ இருக்குது ஓகே இதுதான் முக்கியமான நகரங்கள் இதுக்கு முன்னாடி வேற என்ன விஷயங்கள் பார்க்கணும் இந்த சிந்தனை எல்லைகள் பார்க்கணும் ஓகேங்களா கிழக்கு எல்லை இது மேற்கு எதை எது தெற்கு எதை எது வடக்கு எதை எது இது ரொம்ப முக்கியமானது ஓகே இப்ப கிழக்கு எதை அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிந்து நாயகம் வந்து மேப் படி அடிப்படையே பார்த்தா இங்க வரைக்கும் பல இருக்கும் ஓகேங்களா இங்க வரைக்கும் இந்த இடம் உள்ள பல இருக்கும் இடம் அப்ப கிழக்கு பகுதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலம்கீர் பூர் வரைக்கும் இருக்கும் கிழக்கு எதை வந்து ஆலம் கிர்பூர் அப்படி சொல்வாங்க ஓகேங்களா மேற்கே எல்லை எங்க அப்படி பார்த்தீங்கன்னா சக்கா ஜெண்டர் அப்படி சொல்வாங்க கொஞ்சம் பாகிஸ்தானோட மேற்கு எல்லை பகுதி சக்கா ஜெண்டர் ஓகேங்களா அடுத்து தெற்கு பகுதி நம்மளுடைய மகாராஷ்டிரா பக்கத்துல தைமாபாத் அப்படிங்கிற ஒரு பகுதியில இருக்கும் ஓகேங்களா வடக்கு எல்லை அப்படி பார்த்தீங்கன்னா ஷாட்டுகை வடக்கு எல்லை அப்படி பார்த்தீங்கன்னா ஷாட்டுகை ஓகேங்களா இதா பாத்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய நான்கு எல்லைகள் கிழக்கு அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் நார்த் இந்த நான்கு எல்லைகளை படிச்சு இந்த நான்கு எல்லைகளை தான் உருவாவது பல இருக்குது இயர் படிச்சீங்க இது ஒரு நகர

முதன்மை பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க பிரைமரி காப் கிராப் அப்படின்னு சொல்றாங்க அது என்ன அப்படிப்பட்ட முதன்மை பயிர் என்ன பாத்தீங்கன்னா கோதுமை கோதுமைனா முதன்மை பயிராக இருக்கு ஓகேங்களா சரி ரைட் அப்புறம் என்ன வகையான பயிரிடுதல் முறையை ஃபாலோவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை பயிரிடுதல் முறையை ஃபாலோவ் பண்ணாங்க என்ன வகையான பயிரிடுதல் இரட்டை பயிரிடுதல் முறையை ஃபாலோவ் பண்ணாங்க ரைட் ஓகே இரட்டை பயிரிடுதல் இது முடிஞ்சது அதுக்கு அடுத்து வேறு என்ன வேளாண்மை பருத்தி இருந்தது பாரதி இருந்தது நெல்லு கூட விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க ரைட் இது வேளாண்மை பத்தி அடுத்து அந்த மக்களுடைய மத நம்பிக்கை எப்படி இருந்தது அந்த மக்கள் வந்து கடவுள் வழிபாடு கண்டிப்பா இருந்தது ஆனா கோவில் என்பதற்கான சான்றிதழ் கிடையாது இயற்கை இருக்கக்கூடிய இயற்கை விஷயங்கள் தான் வந்து

வலது முறமாகவும் பின்பு வலது எழுது மாதிரி சிக்ஸாக எழுதி இருந்தாங்க இந்த எழுத்து முறைக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்து முறை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க ஏன் சார் இந்த மாதிரி பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து எல்லாமே ஒரு மாதிரி டிராயிங் மாதிரி டயக்ராம் மாதிரி இருக்கும் ஓகே சித்திர எழுத்து முறை அதுதான் வந்து இந்த எழுத்து முறைகளுடைய பெயர் ஓகே ரைட் வேற என்னதான் விஷயங்கள் இருக்குது அப்படினா சிந்து விளையாடுக மக்கள் அணிகரன்கள் ஓகே அணிகரன்கள் நிறைய அணிச்சிருந்தாலும் எவிடன்ஸ் கிடைச்சது புதைக்கும் வழக்கம் இருந்தது இருந்தது ஓகே வேளாண்மை பார்த்தாச்சு நகரம் பெரிய பெரிய தானிய கலஞ்சியாம இருந்தது அது ராத்திகரி அப்படிங்கிற பிளேஸ்ல மிகப்பெரிய தானிய கலஞ்சம் காணப்பட்டதற்கான எவிடன்ஸ் கிடைச்சது ரைட் அடுத்து அந்த மக்களுடைய மிகச்சிறிய அளவீடு என்னது அப்படின்னு கேட்பாங்க மிகச்சிறிய அளவீடு அப்படின்னா பதிமூணு புள்ளி அறுபத்தி மூணு கிராம் தான் அந்த அந்த காலத்து மக்களுடைய மிகச்சிறிய இடை அளவில் எல்லாமே சுண்ணாம்புனாலதான் செஞ்சிருப்பாங்க ஓகேவா இந்த ரொம்ப இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன பாயிண்ட்னா இந்த இந்த கால மக்கள் யாருமே பாத்தீங்கன்னா இரும்புங்கிற ஒரு மெட்டல் அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஓகே இந்த கால மக்கள் தெரிஞ்சிருந்த ஒரே உலோகம் செம்பு உலோகம் மட்டும் அதனாலதான் இது ஒரு செம்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க வேற எந்த உலோகம் அவங்களுக்கு தெரியாது ரைட் அடுத்து பாத்தீங்கன்னா முக்கிய முக்கியமானது அப்புறம் ஒரு இன்ச்சு அப்படின்னா அந்த காலத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் சென்டிமீட்டர் அளவு தான் ஒரு இன்ச்சு அப்படின்னு

நெக்ஸ்ட் நம்ம இதை எடுத்து வேதகாலம் என்பது சிந்து வெளி முடிவு தான் வேத காலத்துல வேத காலத்தை ஆரியர்களை பத்தி படிக்க போறோம் இந்த ஆரியர்கள் அப்படி யார் அப்படி ஈரானியராக பத்தி மாடு மாடி இந்தியா வந்தவர்கள் தான் சொல்றாங்க ஓகே அப்ப இந்த வேத காலத்தை வந்து ரெண்டு டாப்பிக்கா பிரிக்கலாம் ஓகேங்களா இந்த வேத காலத்தை ரெண்டு டாப்பிரிக்கா என்ன சொல்றாங்க முந்தைய வேத காலம் इनों பிந்தைய வேத காலம் அப்படி சொல்றாங்க ஓகேங்களா முந்தைய வேத காலம் பிந்தைய வேத காலம் இது என்ன சொல்றாங்க பொது ஆண்டுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரம் வருஷம் வரைக்கும் ஓகேங்களா எந்தது முந்தைய வேத காலம் இது பாத்துட்டீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்பு ஆயிரத்திலிருந்து அறுநூறு வருஷம் வரைக்கும் ஓகே இதுதான் வந்து முந்தைய வேத காலம் பிந்தைய வேத காலம் அப்படின்னு சொல்றாங்க இப்ப முந்தைய வேத காலத்துல மக்கள் எப்படி இருந்தா ரொம்ப நல்ல மக்களா இருந்தாங்க ஜாதிய பாகுபாடு எதுவும் இருக்காது மிகப்பெரிய மதநம்பிக்கை நம்பிக்கை முன்னம்பிக்கை எதுவுமே இருக்காது நல்லா வாழ்ந்தாங்க இங்க எப்படி வாழ்ந்தாங்க ரொம்ப மோசமானவர்கள் அதுதான் பார்க்க போறோம் ஓகேங்களா இப்போ நல்லா ஒரு சில விஷயம் நிறைய சொல்லிடுறேன் முந்தைய வேத கால மக்கள் எங்க வாழ்ந்தாங்க எந்த பகுதியில் வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மெயினா இனிஷியலா வாழும் பொழுது சிந்து வழி மக்களை விரட்டி விட்ட அந்த பகுதி அதாவது சிந்து நதிக்கரையோர பகுதிகளில் தான் அந்த பஞ்சாப் ஹரியானா பாகிஸ்தான் பகுதிகளில் தான் ஃபர்ஸ்ட் வாழ்ந்தாங்க ஓகேங்களா அதுக்கப்புறம் பிந்தைய வேத காலத்தில் அவங்க எங்க வாழ்ந்தாங்க கங்கா யமுனா இந்த ரிவர் ஓகே இந்த ரெண்டு ரெண்டு ரிவர் பாயக்கூடிய உத்தரப்பிரதேச பீகார் இந்த பகுதியில் அவங்க அதிகமாக வாழ்ந்தாங்க புரியுதா அப்ப இங்க இந்த சிந்து வழி சிந்து நதி போய பாயக்கூடிய ஏரியா இங்க வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய கங்கை நதி பாயக்கூடிய ஏரியா ஓகே ஏரியா வைஸ் டிஃபரன்ஸ் ஆகும் வேற என்ன விஷயம் அப்படின்னா இந்த வேதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் அப்படின்னா மந்திரங்கள் ஞாபகம் அப்போ மொத்த எத்தனை வேதங்கள் இருக்கு நான்கு வேதங்கள் இருக்கு என்ன வேதங்கள்லாம் அப்படி பாத்தீங்கன்னா ரிக் அடுத்து சாம

அனைவரையும் கொண்ட அமைப்பு அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாருமே எல்லாருமே இருக்கக்கூடியதுதான் வந்து நம்ம சபா அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே சமிதி அப்படின்னா அந்த கிராமங்கள்ல அந்த ஊர்கள்ல மூத்தோர்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் சமிதி அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து நான் சொன்னேன் சிந்து சிந்து காலத்தை வந்து செம்பு காலம் சொன்ன அதே மாதிரி இங்க நான் பிரிச்சமா ரெண்டா பிரிச்சமா அதாவது முந்தைய வேத காலம் பிந்தைய வேத காலம் சொன்னோமா இதுல பிந்தைய வேத காலத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க

அதுக்கடுத்து இந்த வேதகால மக்களுடைய சமய சடங்குகள் ஓகேங்களா அதாவது முந்தைய வேதகால பக்கத்துல எங்கேயுமே இந்த ஜாதிய ஒடுக்குமுறை கிடையாது இருந்தது இருந்தது நான்கு ஒடுக்குமுறை எங்க அப்படின்னா முந்தைய வேத காலத்தில் வேத காலத்துல ஜாதிய முறை கட்டுக்கடங்காக வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒடுக்கப்பட்டது மொத்தத்தில் நாலு வர்ணா முறை என்ன வர்ணா முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலிருந்து கீழே சொல்லுவாங்க அதாவது அந்த காலங்கள் நம்ம இதெல்லாம் இப்ப யாருமே கடைபிடிக்க கூடாது பிராமணர்கள் அதாவது கடவுளுக்கு பூஜை செய்வர்கள் சத்திரியர்கள் போர் புரிப

பிந்தைய வேத காலங்கள்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு வரிமுறை ஓகேங்களா பாஹா அப்படின்னு சொல்லிட்டு பிந்தைய வேத காலத்துல இருக்கக்கூடிய ஒரு வரிமுறை ஓகே வரி அப்படின்னா முந்தைய வேத கால வரிமுறை பாஹா அப்படின்னா பிந்தைய வேத கால வரிமுறை ஓகே இது ரெண்டு விஷயமே பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய புக்லயே மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு பாயிண்ட் ஓகே அடுத்து வேத கால நகரங்கள் எப்படி அழிஞ்சது அப்படி பாத்தீங்கன்னா இவங்க நாளடைவுல அவங்களே வந்து மகா ஜனபதங்களாக மாறி இருப்பாங்க ஓகே அப்ப அதுக்கு முன்னாடி இந்த வேத காலங்கள் ரொம்ப கடுமையா இருந்ததுனாலதான் சமய சடங்குகள் ஜாதி முறை ரொம்ப கடுப்பா இருந்ததுனாலதான் இங்க ஒரு மனம் உருவாகுது அதுதான் சமணம் ஓகேங்களா அடுத்த பார்க்க போறோம் ஓகே இந்து மதத்துல மிகப்பெரிய தீங்கள் தான் அடுத்து புதுசார் மதம் உருவானது அதுதான் சமணம் பௌத்தம் ஓகே ஃபர்ஸ்ட் உருவான மதம் சமணம் அதுக்கப்புறம் தான் பௌத்த இருந்தாங்க சமணங்கிறது சமண மதத்தை உருவாக்கியவர் வந்து மகாவீரா அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் அது கிடையாது சமண மதத்துல மொத்தம் பாத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மாதிரி ஒரு சமண மதத்துல மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்காரர்கள் இருப்பாங்க அதுதான் பாத்துக்கிட்டீங்கன்னா கடைசி அதாவது இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர் தான் பாத்துக்கிட்டீங்கன்னா மகாவீரர் ஓகேங்களா அப்ப இருபத்தி நாலு பேரையும் படிக்கணும் தேவையில்லை ஓகேங்களா முதல் நபர் யாரு இருபத்தி மூணாவது யாரும் படிக்கணும் இருபத்தி

ஜீனா அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருதம் சொல்லி இருந்து உருவானது ஓகேங்களா இது மாதிரி மகாவீரர்கள் இருக்கும்போது ரொம்ப வந்து ரொம்ப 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 நல்லா செழித்து இருந்தது இவங்க யூஸ் பண்ண மொழி என்ன பார்த்துட்டிங்கன்னா பிராகிருதம் மொழியாக இருந்தது பிராகிருதம் மொழியாக இருந்தது ஆனா இது இந்தியாவை வற்றி வெளிநாடுக்கிறது பரவில்லை ஆனா புத்த மதம் வெளிநாடுக்கிறதே பரவாயில்லை ஓகே இப்போ நாட்கள் போகவோ மகாவீரர் இறக்கறக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமண மதம் என்னவாக மாறிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் சமண மதம் என்னவாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிவ ஆரம்பிச்சிச்சு ஏன் அப்படின்னா அவங்க அவங்க பிள்ளை இருக்கக்கூடிய பிரிவினைகள் என்ன பிரிவா பிரிவா அப்படின்னு பாத்தீங்கன்னா திகம்பராஸ் அதாவது திகம்பரர்கள் இங்க வந்து

காஞ்சி இந்த மாதிரி சமண கோவில்கள் இன்றளவும் காணப்படுகிறது ஓகேங்களா அதுவும் மதுரையில் அந்த காலங்களில் நிறைய சமண சமண மடாலயங்களும் சமண விஷயம் சார்ந்த நிறைய விஷயங்களும் இருக்குது இன்னமும் இருக்குது அங்கங்கே இடிபாடுகளான கோவில்கள் ஓகே இன்னமும் விழுப்புரம் மாவட்டங்களில் போனீங்கன்னா சமணர்கள் அங்கங்கே பாதயாத்திரை சதவீதம் காணப்படுகிறது ஓகேங்களா ரைட் இது சமண மதம் அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு மதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்த மதம் ஓகே இதை பௌத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது ஓப்பன சொல்லிதான் புத்தர் அவர் பௌத்த மதத்தை தோற்றுவித்தார் இன்னொரு இளவரசர் தான் மகாவீரர் இளவரசர் தான் புத்தர் இளவரசர் தான் இந்த புத்தர் என்ன பண்ணார் அப்படி அவர் ஒரு இலவசம் இருந்து நிறைய விஷயங்களை பார்க்கும் அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து இவர் மதத்தை மாதிரி அதுதான் பௌத்த மதம் அப்படி சொல்றாங்க அங்க அங்க காடுகளை தெரிஞ்சுட்டு ஏன் இந்த விஷயம் இடம் இருக்குது ஆசை தான் வந்து துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அரசமரத்தை அடியில புத்த கேக்கிற பிரதேசம் அரசமரத்தை அடியில நாற்பத்தி ஒன்பதாவது முக்தி அடைந்து அவர் என்ன செய்யறாரு ஒரு புதுசர் மதத்தை உருவாக்குறாரு அவருடைய போதனைகளால மக்கள் இருக்க அவருடைய மதம் உலக அளவில் எல்லா நாடுகளுக்கும் பரவுது எல்லா மன்னர்களையும் போட்டுறாங்க ஓகே அசோகர் வழிபட்ட பின்பற்றிய ஒரு மதம் தான் என்ன பார்த்தீங்கன்னா பௌத்தம் பட் சமண மதத்தை யாருமே பின்பற்ற அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்மளுடைய சந்த சந்திரகுப்த மௌரியா பத்திரம் கடைசி நேரத்துல சமண மதத்தை பின்பற்றி பத்திரபாகு அப்படிங்கிற ஒரு முனிவரோட சேர்ந்து வந்து கர்நாடகா பகுதிகளில் வந்து பயணம் மேற்கொண்டிருப்பார் ஓகேங்களா இப்ப புத்தர பத்தி நம்ம தனிப்பட்ட முறையில பார்க்கணும் அப்படின்னு அவருடைய பிரசனிட்டியர் பார்க்கணும் அதுக்கப்புறம் புத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எண்ம வழிகளை சொல்லியிருப்பாரு ஓகே ஆசை இந்த மாதிரி விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பாரு அடுத்த கட்டமா இந்த பௌத்த மதம் எப்படிதான் பிடிவுட்டுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தருக்கு அப்புறம் பௌத்த மதம் வந்து இதே மாதிரி அங்க சிதம்பராஸ் சுதம்பராஸ் இங்க பாத்தீங்கன்னா ஹினயனா மகாயனா மகா எனா அப்படின்னு சொல்றேன் ரெண்டு மகா பௌத்த மதம் சமண மதம் ஓகேங்களா

மாநாடுகளாக நடைபெற்றிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாநகரம் ராஜகிரகம் வைசாலி பாடிமுத்ரா காஷ்மீர் ஓகேங்களா இதுதான் மொத்த நான்கு மாநிலங்கள் இந்த நான்கு மாநிலம் புத்த மதத்தை போற்றி வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய மாநிலம் ஓகேங்களா இன்றளவும் இந்தியாவில் புத்த மதம் சரி தூங்கி இருக்குது புத்த மதம் பின்பற்றிய ஒரு மொழி என்ன மொழி அப்படி அப்படின்னு பாலி பாடி தான் என்ன அப்படின்னா புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய பின் துமதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுடைய மொழி ஓகேங்களா ரைட் இதுதான் வந்து இன்றைய மூணு எப்படி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வீர் குழு நம்ம அந்த எக்கனாமிக்ஸ் பார்த்தோம்னா அது சம்பந்தமான கேள்விகள் சீக்கிரமாக வெளியே இது சம்பந்தமான கேள்விகள் டிஸ்கஷனோ அடுத்த அடுத்த வடமகண்ட சீரியஸ் நம்ம போட்டு கண்டினியூஸாக உங்களுடைய ஃபாலோவிங் உங்களுடைய வியூஸையும் நம்ம உங்களுக்கு தெரியும் தேங்க் யூ